எல்லோருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் 2024ஆம் ஆண்டிற்கான வசந்த நவராத்திரியை பற்றி காணலாம். பங்குனி மாதம் அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய 9 நாட்கள் வசந்த நவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். இந்த பங்குனி மாதம் அமாவாசை திங்கட்கிழமை வருது, அதாவது ஏப்ரல் 8ஆம் தேதி. அப்போது நம்மளுக்கு நவராத்திரி ஏப்ரல் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடங்கி ஏப்ரல் 17ஆம் தேதி வரைக்கும் இந்த 9 நாள் நவராத்திரி கொண்டாடப்படுது. இந்த நவராத்திரி நம்ம அம்பிகைக்காக கொண்டாடப்படுறோம். பராசக்தியாக விளங்கக்கூடிய லலிதா திரிபுர சுந்தரியை நினைத்து இந்த நவராத்திரி பண்டிகையை நம்ம கொண்டாடணும். இது எப்படி நம்ம வழிபடலாம்னு பார்க்கலாம். இந்த நவராத்திரியோடைய 9வது நாளான ஏப்ரல் 17 அன்னைக்கு வரக்கூடிய நவமியில தான் ராம நவமி கொண்டாடப்படுது. பொதுவாகவே நவராத்திரினாவே நம்ம மாலை நேரத்தில் தான் வழிபடுவோமே. அப்போது இந்த நவராத்திரியில் ஏப்ரல் 9ஆம் தேதி நம்ம ஒரு மாலை நேரத்தில் வழிபாடு தொடங்குறோம். வீட்டை சுத்தப்படுத்திடுறோம், பூஜை அறை சுத்தப்படுத்திடுறோம். கலசம் வைக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா சுவாமியோடைய படத்தை வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். கலசமாக இருந்தாலும் சுவாமி படமாக இருந்தாலும் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு விளக்கு ஏற்றிடணும். விளக்கு ஏற்றிய பிறகு ஊதுபத்தி சாம்பிராணி புகை காட்டிட்டு வெத்தலை, பாக்கு, பூ, பழம், மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, சீப்பு, கண்ணாடி, இது போல் இந்த ஜாக்கெட் துணி இது எல்லாமே வச்சுட்டு முடிஞ்சால் என்ன முடியுதோ அது வைக்கலாம். இதுதான் வைக்கணும்னு நிபந்தனைலாம் கிடையாது. நம்மளால் முடியறத நம்ம செய்கிறோம். எந்த காரியமாக இருந்தாலும் எந்த வழிபாடு இருந்தாலும் நம்ம விநாயக பெருமானுக்கு தான் முதல் உரிமை கொடுப்போம். அதுபோல் நம்ம கண்ணை மூடிக்கிட்டு முதலில் விநாயக பெருமானை வழிபடுறோம். நமக்கு தெரிஞ்ச ஸ்லோகமாக இருந்தாலும் மந்திரமாக இருந்தாலும் பாடலாக இருந்தாலும் பாடுறோம். தெரிஞ்சால் பாடுறோம், இல்லைன்னா வேணாம். உதாரணமாக ஔவையாருடைய பாட்டு பாலும் தெளிதேனும் பாகும், இந்த பாட்டு படிங்க. நம்முடைய குலதெய்வத்தை வணங்கணும், பிறகு முன்னோர்களை வணங்கணும். நமக்கு இஷ்ட தெய்வதைகள் ஏதாவது இருந்தால் சிவபெருமான், முருகர், பெருமாள், உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வணங்கிட்டு பிறகு நம்ம தேவியோடைய வழிபாட்டுக்கு போயிடணும். உங்களுக்கு தெரிஞ்ச பராசக்தியுடைய பாடல்கள், பதிகங்கள், மந்த்ரா எல்லாத்தையும் நீங்கள் பாடுங்க. தெரியலன்னா மனசாலே வேண்டிக்குங்க. உங்களுக்கு வேண்டுதல் என்ன இருக்கோ அந்த வேண்டுதலை முன்னிறுத்துங்க. இது நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அபிராமி அந்தாதி படிங்க. அபிராமி அந்தாதியில் இருக்கிற பாடல்களை ஒரு நாளைக்கு 10 பாடல் அப்படின்னு நீங்கள் படிச்சுட்டு வாங்க இந்த 9 நாள். இல்லைன்னா அது படிக்க முடியலன்னா உங்களுக்கு தெரிஞ்ச பாடலாவது அபிராமி அந்தாதியிலிருந்து படிங்க, ரொம்ப நல்லது. உங்களுக்கு ரொம்ப பிடித்த பெண் தெய்வங்கள் ஏதேனும் இருந்தாலும் இந்த நவராத்திரியிலேயே சேர்த்து நம்ம வழிபடலாம். வழிபாடு முடிச்சிட்ட பிறகு உங்களுக்கு தெரிந்த மந்திரெல்லாம் படித்த பிறகு தீபாராதனை காட்டணும். தீபாராதனை காட்டும் பொழுது சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. இந்த மந்திரத்தை சொல்லி தீபாராதனை காட்டிட்டு பஞ்சபாத்திரத்தில் இருக்க நீரை எடுத்து விளக்குக்கு முன்னாடி விடுங்க. அவ்வளவுதான், வழிபாடு முடிஞ்சது. நீங்கள் கலசம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா தினமும் பூவை மாற்றுங்க, அந்த மாவிலையும் மாற்றுங்க. பிறகு கலசம் வைக்கும் பொழுது முதல் நாளில் விருஷ்டி கழிப்பதற்காக ஒரு எலுமிச்சம்பழத்தையும் உடைச்சி போட்டுருங்க. இதுதான் 9வது நாள் இந்த கலசத்தை கலைச்சிடுங்க. மிகவும் எளிமையான நல்ல ஒரு பலனை தரக்கூடிய இந்த நவராத்திரி தவற விட்டுறாதீங்க. நல்லா மனசால் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த 9 நாட்களில் ஒரு ஆன்மீக அனுபவங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நவராத்திரியான 9 நாட்கள் வழிபட்டு உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை வந்து என்கிட்ட பகிர்ந்துக்கங்க. நன்றி.